கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை நவமி. பிற்பகல் இரண்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை தசமி. அஸ்வினி நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் பரணி நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று ஏழு நாளிகைக்கு, மரண யோகம் இருபத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஏழு நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருக்குற்றாலம் ஸ்ரீ குற்றாலநாதர் பஞ்சமூர்த்திகளுடன் ரதோற்சவம். திருப்பெருந்துறை ஸ்ரீ மாணிக்க வாசகர் ஊர்துவ தாண்டவ காட்சி. சிதம்பரம் ஸ்ரீ சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திர நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் அஸ்த நட்சத்திரம். திதி திதித்வயம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு ஒரு நாளிகை பூஜ்ஜியம் எட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் பொறுமை, ரிஷபம் அன்பு, மிதுனம் போட்டி, கடகம் அச்சம், சிம்மம் வெற்றி, கன்னி ஆதரவு, துலாம் தனம், விருச்சகம் நிம்மதி, தனுசு கவனம், மகரம் உற்சாகம், கும்பம் பிரீதி, மீனம் ஆக்கம்.